ஓஹோ! மூ தேவி பிரியாவா உங்க பேரு? சரி, சரி. இல்ல, ரேணுகா தேவின்னு சொல்லி சிரிக்கிறாரு. அடி வாங்க போறீங்க பாருங்க ரெண்டு பேரும். அடி பிச்சு பிச்சு. பிரியா சகோதரி சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சித் அண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க ரஞ்சித் அண்ணா? என்ன ஸ்பெஷல்? என்ன தேவான்னா உமாதேவியா? ஆமாம், உமாதேவி கக்கா தேவின்றாரு. காக்கா தேவின்றாரு. சாப்பிட்டேன் ரஞ்சித் அண்ணா, நீங்கள் சொல்லிட்டு பிரியா. சூப்பர், உங்களுக்கு கக்கா தேவின்னு பேர் வச்சாச்சு. நல்ல பேர் என்ன? ஸ்ரீதேவி மூதேவி, என் பேர் பிரியாதேவி. பிரியாதேவியா உங்கள் பேர்? Okay okay. காக்கான்னு சொல்லிட்டு வாந்தி. தேவா அண்ணா சாப்பிட்டீங்களா? ஆமாம், சாப்பிட்டு வாந்தி எடுத்துட்டு இருக்காரு. ரஞ்சித் அண்ணா சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு தேவா அண்ணா. உங்கள் அம்மா தேவி அக்கா? தேவி என் பெயர் தேவாதேவி. சகோதரி சாப்பிட்டீங்களா? இனிமே தான் ரஞ்சித் அண்ணா. இவங்ககிட்ட சாப்பிட்டா நான் வாந்தி எடுத்துருவேன். அதனால் இனிமேல் தான் சாப்பிடுவேன். ஏதாவது ஒன்று சொல்லி நம்மளை வாந்தி எடுக்க வச்சிரு. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
ஆமாம், வாந்தி எடுக்க நான் 3 மாதம் முழுகாமல் இருக்கேன். இருந்தாலும் இருப்பீங்க, சொல்ல முடியாது. சகோதரி, கணவான் மீன் குழம்பு சாதம் சாப்பிட்டேன். இப்போதான் தேவாண்ணா அன்னத்தில் கை வச்சார். அதுக்குள்ள ஜமீன் பைய மாதிரி கக்கா பீ சொன்னா அப்புறம் அவருக்கு வாந்தி வராதா? சாப்பிடும்போது தான் உங்களுக்கு எடுக்கும். கர்ப்பமாக்கிட்டான் போல, அதான் மாசமாயிட்டாரு. 3 மாதம் முழுகாமல் இருக்காராம். என்னது பாலக்கடை ரஞ்சித்தன், கனவுல மீன் சாப்பிட்டீங்களா? கனவுல மீன் இல்லை, கனவா மீன். என்ன பிரியா, பபிள்ஸே காணோம், தூக்கிட்டாங்களா? என்னென்னமோ ஆப்ஷன் இருக்கு, பபிள்ஸே காணோம். இல்லடி பிரியா, கனவுல இல்லடா, நினைவுல சாப்பிட்டாரு.